Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து Thaipoosam. தைப்பூசத்துக்கு வந்து நான் எப்படி சாமி கும்பிட போறேன்னு தான் இப்போ பார்க்க போறோம். என்ன நெய்வேத்தியம் வச்சு எப்படி நாங்கள் தீபாவளி காமிச்சு எப்படி சுவாமி கும்பிட போறோம்னு தான் பார்க்க போறோம். இப்போ வாங்க எப்படி பண்றேன்னு பார்க்கலாம்.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் வடலூர் வள்ளல் கண்ட முத்துக்குமர வேலனே, ஓம் அருட்பா பாடல் கண்ட உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் இலையில் திருநீரை அருளும் வெங்கள் வேலனே, ஓம் இன்னல் பிணி தீர்க்கும் உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் மருத மலை வாழும் மந்திர புன்னகை வேலனே, ஓம் தேவரின் திருவருளே உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் பழனி ஆண்டியன கோலம் காட்டும் வேலனே, ஓம் உலகை ஆள்பவனே உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் அணுவாவி ஆண்டவனே அபிஷேகமேற்கும் வேலனே, ஓம் தலைப்பாகை அணிந்தவனே உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் சேவர் கொடியாடும் சென்னி மலையின் வேலனே, ஓம் கைத்த மலையாளும் உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் தங்கத் தேரேறி Thaipoosam காணும் வேலனே, ஓம் சிங்கமலையோனே, உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
ஓம் சிக்கல் பல தீர்த்து பக்தரை காக்கும் வேலனே, ஓம் பழனி மலை முருகா, உன் பாதமே சரணமையா.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ, பார்வதி பாலா நமோ நமோ.
பழனி முருகா நமோ நமோ, பத்துமலை முருகா நமோ நமோ, தண்ணீர் மலை முருகா நமோ நமோ, தணிகை முருகா நமோ நமோ.
பழனி முருகா.
இப்போது எங்கள் வீட்டில் Thaipoosam நாங்கள் எப்படி கொண்டாடி இருப்போம்னு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். இது பண்ணால் ரொம்ப நல்லது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் எப்படி Thaipoosam கொண்டாடினீங்க, எப்படி சுவாமி கும்பிட்டீங்க, எப்படி நெய்வேத்தியம் வச்சு எப்படி தீபாவளி காமிச்சிங்கன்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.